ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து மணல் வந்தாச்சு. அதுதான் கொஞ்சம் ஹாப்பியான ஒரு விஷயம். ஏன்னா சீக்கிரமாகவே காலையில் மார்னிங் வந்து ஒரு 4 ஓ கிளாக்கே வந்துடுச்சு. 4:30க்குள்ளே வந்து இங்கே ரீச் ஆகிடுச்சு அப்படின்னு வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. பட் வந்து ரேட் வந்து மணல் வந்து அதிகமாக ஆகிடுச்சு. 13,500 ருபீஸ் வாங்கினாங்க. சரி ஓகே, நம்மளுக்கு வந்து வேலை ஆகணும். ஏன்னா வந்து 25ஆம் தேதிக்கு மேலே வந்து என் ஹஸ்பண்ட் வந்து இங்கே ஒடிசாக்குள்ளேயே ஒரு வேலை வந்து கிடச்சிருக்கு. அது கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். பட் 25ஆம் தேதி வரைக்கும் டேட் வந்து கொடுத்துருக்காங்களாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நேற்று தான் எனக்கு ஃபோனே வந்துச்சு. அதுவும் கொஞ்சம் ஒரு சைடு வந்து ஹாப்பியாகவும் இருந்துச்சு. பரவாயில்ல, இங்கே பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா கூட ஏதாவது லீவ் அந்த டைம்லலாம் உடனே வந்துடலாம். 3-4 ஹவர்ஸ் ட்ராவலிங் அவ்வளோதான் அப்படின்னும் போது வந்துடலாம். நான் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கேன் அதை கேட்டதுக்கப்புறம். ஏன்னா தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வரணும் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 6 மந்த் 8 மந்த்ஸ் கழித்து தான் வர முடியும். 1 இயர் கூட 1.5 இயர்ஸ் வரைக்கும் இருப்பார் இவர். அப்படின்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கடவுள் எனக்காக இதை ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வந்து கைவிடுறாங்க அப்படின்னும் போது இன்னொரு இதில் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகே, நான் ரொம்ப ரொம்ப வளவலன்னு பேசாமல் இன்றைக்கி வந்து எப்படி மணல் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ஏன்னா நான் காலையிலேயே வந்து ஷூட் பண்ணிட்டேன். மார்னிங் வந்து கிட்டத்தட்ட வந்து 5 ஓ கிளாக்குள்ளே, ஏன்னா திருப்பி ரொம்ப ப்ராப்ளமில் இருந்துச்சு. அது எல்லாமே தாண்டி இப்போ வந்து கிளியர் ஆகிடுச்சு. வேலையும் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்குமே இன்னைக்கு என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லியுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். முதல்ல வந்து மணலை வந்து பார்த்துட்டு வாங்க எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ட்ரக்குன்னு சொல்லுவாங்க, லாரின்னு கூட சொல்லுவாங்க. இது நீங்கள் என்ன எந்தெந்த ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கொஞ்சம் சவுண்டு வந்து அந்த மாதிரி தான் இருக்கும், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க ப்ளீஸ் எனக்காக. பாருங்கள், இதிலிருந்து நாங்கள் வந்து மண் போட்டிருக்கோம். பட் என்ன அப்படின்னா காலையிலேயே வந்து 4:30க்குள்ளே வந்துடுச்சு. 4:45 நான் வர்றதுக்குள்ளே 5 ஓ கிளாக் ஆகிடுச்சி. நான் கொஞ்சம் தூங்கிட்டு இருந்தேன். அவங்க வந்து கொஞ்சம் வண்டி எல்லாமே இடம் கொஞ்சம் சின்னசாக தானே இருக்குது. ஊருக்குள்ளே வரும்போது வந்து வண்டி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு வந்து இடம் பற்ற மாட்டேங்குது. வயர் ஏர் விட்டியாவது பிஞ்சு போகிற மாதிரி அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ஆயிடுச்சு. அதனால நடு ரோட்லேயே கொட்டிட்டாங்க. அதே தான் ஹஸ்பண்டும் அப்பாவும் வந்து அதை வந்து தள்ளி இந்த மாதிரி விட்டுட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க என்னோடய மாமியார் பேர் என்ன அப்படின்னு. என்னோடய மாமியார் பேர் வந்து வினோத்தி பொண்டா, என் ஹஸ்பண்ட் பேர் வந்து தப்பஸ் பொண்டா.
சொல்லியிருப்பேன், ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். திருப்பி என்னை கேட்டதுனால நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து பாரு, ரெண்டு பேருமே பாவம், ரெண்டு பேருமே வந்து கையை வந்து ஷேக் பண்ணிவிட்டு போடும்போது அது ரொம்பவே கஷ்டமான வேலை. நிறைய பேரும் சொல்கிறீங்க, உன் ஹஸ்பண்ட் ஏன் இந்த மாதிரி ஒல்லியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. வெளியிலையுமே வேலை செய்வாங்க, வீட்டுக்கு வந்தாலும் வேலை செய்வாங்க. ரொம்ப டென்ஷனாக இருக்கிறதுனால வீடு கட்டணும், அதுக்கப்புறம் எங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்றது, அதுக்கப்புறம் சேல்ரி பத்தாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கம் சொல்லிகிட்டே போகலாம். அந்த ரீசனால் கூட இவங்க அந்த மாதிரி இருக்கலாம். நான் எவ்வளவோ சொல்லி பார்க்குறேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து சப்போர்ட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாலும் அவங்க வந்து அந்த மாதிரி தான் இருக்காங்க. மேபி குழந்த பிறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வந்து க்யூர் ஆகுவாங்கன்னு நான் நம்பிகிட்ருக்கேன். ஆனாலுமே அவங்களுக்கு வந்து சாப்பாடுறது அதெல்லாமே கரெக்டாக டைமுக்குள்ளவே நான் கொடுப்பேன். இங்கேயும் வேலை செஞ்சு வெளியிலையுமே திருப்பி போனால் அங்கே 1 இயர் வரைக்கும் நான் 9 மணிக்கு போனால் நைட்டு வந்து 9:30க்கு தான் வருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் லீவ் விடுவாங்க. பட் இப்போ வந்து ஒடிசாவில் போகிறதுனால ஞாயிற்றுக்கிழமை லீவ் கிடையாது. சரி ஓகே, எந்த வேலை இருந்தாலுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், ஏன்னா வீட்டு பக்கத்தில் அப்படின்னும் போது ஏதாவது ஆத்திர அவசரத்துக்கு வந்து தேவைப்படுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் இப்போ வந்து இங்கேயே வேலை பார்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், நான் வந்து சாப்பிட்டுட்ருக்கேன் தோசை சட்னி. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி மார்னிங் இதுதான் நான் எடுத்திருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க, நான் வந்து இப்போ தான் வந்து ஷூட் பண்ணுறேன். எப்போ அப்படின்னா டைம் வந்து கிட்டத்தட்ட 12 ஆக போகுது. இப்போ தான் வந்து நான் இன்டர்வியூ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி எல்லா வேலையுமே பார்த்ததுனால செம்மையான டயர்ட். அதுக்கப்புறம் வந்து அதிகமாக வேலை இருந்துச்சுனால தான் சீக்கிரமாக வந்து என்னால் இது பண்ண முடியல. அதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் போல் நம்ம சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து நான் என்ன சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட பேக் கேமராவில் காட்டுறாங்க, பார்க்கலாம். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பச்சை அந்த பசலைக்கீரைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதோட தண்டு, கீரை, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காயில், அதுக்கப்புறம் வந்து பூசணிக்காய், இது வந்து கருவாடை போட்டிருக்கோம். கருவாடை போட்டு இது வந்து ஒரு மாதிரி தொக்கு மாதிரி பண்ணியிருக்கோம். செம்மையாக இருக்கும். மசாலா அரைச்சி பண்ணியிருக்கேன். இது ஆல்ரெடி நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் தொடர்ந்து ஏன் உங்ககிட்ட இதுவே காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணலை. அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் இருந்த கீரை பொரியல் வந்து இன்றைக்கி நான் செஞ்சிட்ருக்கேன். பாருங்கள், இன்றைக்கி இதுதான் சமையல். இன்றைக்கி வந்து தோசையும் ஊற்றிருந்தேன், நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. கிச்சன் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது, பட் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வேலை இருக்கிறதுனால என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல. இது வந்து சாப்பாடு வந்து சீக்கிரமாகவே பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வாங்க வெளில போய் பார்க்கலாம். வெளில போகலான்னு பார்த்ததுக்கப்புறம் டிராக்டர் வந்து வந்தாச்சு. இப்போ வந்து இது இறக்கி முடிச்சதுக்கப்புறம் என்னென்ன திங்ஸ் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். இப்போ வாங்க அங்கே பார்க்கலாம்.
புதுசாக வந்து ஒரு மோட்டர் வாங்கிட்டு வந்தோம். இங்கே பாருங்கள், இது வாங்கிட்டு வந்து பைப் எல்லாமே புதுசாக வந்து போட்டிருக்கோம் பாருங்கள். ஏன்னா வீட்டு வேலை ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து வேறு வீட்டில் போய் வாங்க முடியாது இல்லையா, அதனால தான். இங்கே பாருங்கள், சிமெண்ட் வந்து 6 மூட்டை வந்திருக்கு, அவ்வளோதான், இன்னும் வரல. கொஞ்சம் வேலை ஆகிறதுக்காக தான் வந்திருக்கு. இது எல்லா இடத்துமே வந்து குழி தோண்டிட்டாங்க. இப்போ வந்து மணல் போட்டிருக்காங்க பாருங்கள். மணல் வந்து இந்த அளவுக்கு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரேடு, இதை வந்து ரேடுன்னு சொல்லுவாங்க, தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த இடத்துல இன்னுமே போடலை. ஐஸ்கிரீம் வந்திருக்கு பாருங்கள். இங்கே வந்து மணல் வந்து ஃபுல்லாகிற வரைக்கும் தண்ணி வந்து ஃபுல்லாகணும். இந்த இடத்துல ஃபுல் ஆயிடுச்சு பாருங்கள். இன்னைக்கான வேலை இப்படி தான் போயிட்டே இருக்குது. எல்லா இடத்துலையுமே வந்து மணல் போட்டாச்சு. இங்கே பாருங்கள், செம்மையாக டயர்டு. எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு பாருங்களேன். இந்த வெயிலில் மூச்சு தான் அடிக்குது. இப்போ வந்து மாமனார் மாமியார் என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்க்கலாம். இங்கே தான் மணல் பாருங்கள், தண்ணி எல்லாமே இருக்குது. ஆ ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து மத்தியானம் சாப்பாடு ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். கீரை பொரியல், அதுக்கப்புறம் பசலைக்கீரை தண்டு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பூசணிக்காய் போட்டு கூட்டு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஈவினிங் டைமில் வந்து வேலை ஆரம்பித்தாங்க. இந்த பசங்களை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. மேபி இவங்களுக்கு வந்து ஒரு 15 16 இயர்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். வந்து அவ்வளோ வேலை பார்க்குறாங்க. மணல் தூக்குறதாகட்டும், சிமெண்ட் கலக்கிறதாகட்டும். அப்படி இருக்கும்போது எனக்கே ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுச்சு. இவ்வளோ சின்ன வயசில் வந்து இந்த மாதிரி வேலை பார்க்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களோட ஃபேமிலியில் எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கும் என்னென்னு தெரியல. அவங்க வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க. பட் வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இந்த மாதிரி படிக்கிற வயசில் படிக்காமல் இந்த மாதிரி வந்து வேலை செய்கிறது வந்து அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். அதை எல்லாமே தாண்டி ஃபேமிலிக்காக உழைக்கிறாங்க அப்படின்னும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாலுமே ஒரு மாதிரி எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா நானும் சின்ன வயசில் இதே மாதிரி தான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். அப்போ வந்து தூக்கி விடுறதுக்கு யாருமே இருக்கலை, இல்லவே இல்லைன்னு தான் சொல்லுவேன். அப்படின்னும்போது அந்த கஷ்டத்துலேருந்து ஃபேமிலிக்காக தான் உழைச்சி நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்காக தான் பார்க்க வேண்டியதாக இருக்கும் எல்லா விஷயத்துலேயுமே ஆகட்டும். அப்படின்னும்போது இவங்கள பார்க்கும்போது என்னை நானே பார்த்துக்கிற மாதிரி இருந்துச்சு.
உங்களுக்கு இந்த பசங்களை பார்க்கும்போது எப்படி தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு தான் இது பண்ணேன். பட் வந்து இவங்க வந்து செய்கிற வேலையும் ஆகட்டும் எல்லாமே நல்லா வேலை பார்த்தாங்க. இங்கே வந்து ஒடிசாவில் வந்து மேஸ்திரின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கொத்தனார் கூட சொல்லுவாங்க. கொத்தனார் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியும், மேஸ்திரினாவும் நிறைய பேருக்கு தெரியும். கொத்தனாருக்கு வந்து மேஸ்திரிக்கு வந்து 800 ருபீஸ் வாங்கினாங்க. அப்படின்னும்போது ரொம்பவே 600னா பரவாயில்ல அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஹெல்ப்பருக்கு வந்து 600ஆ இல்லை 500ஓ எவ்வளோன்னு தெரியல. பட் மேஸ்திரி மட்டும் அவ்வளோ வந்து டிமாண்ட் பண்ணாங்க. வேறு வழி இல்லை, ஏன்னா இவங்களும் கஷ்டப்பட்டு தானே வேலை செய்கிறாங்க அப்படின்னும் போது நம்ம கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னும்போது அவங்க வந்து ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீங்கள் இந்த அளவுக்கு வேலை செஞ்சீங்க அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக தரோம் அப்படின்னு சொல்லி. இவங்க வந்து கரெக்டாக வேலை பார்ப்பாங்க. மார்னிங் வந்து 6 ஓ கிளாக் இல்லைன்னா 7 ஓ கிளாக் வந்து 12 ஓ கிளாக் போயிடுவாங்க. 12 ஓ கிளாக் போயிட்டு திருப்பி வந்து 3 ஓ கிளாக் இல்லைன்னா 4 ஓ கிளாக் ஈவினிங் வந்து ஒரு 6 மணி வரைக்கும் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப வெயிலாக இருக்குல்ல, அதனால தான் அவங்களால செய்ய முடியல. சிமெண்ட் வந்து இந்த மாதிரி தான் கலந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. அந்த குழியை தோண்டியிருக்காங்க பார்த்தீங்களா, பில்லர் வைக்கிறதுக்காக. அங்கே வந்து மணல் போட்டு இது வந்து சிமெண்ட் மேலே போடுவாங்க. நாளைக்கு வீடியோவில் வந்து அது எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அந்த குட்டி பையன் எப்படி என்கிட்ட சேட்டை பண்ணான்னு வாங்க பார்க்கலாம். Hi friends.
ଏ ସେଠି ବାଲି ମାଟି ଗୁରା ଆଉ ଜଣ।
Hi friends.
କହିଦେ, କହିଦେ ଛାଡ଼େ। ମୋବାଇଲରେ କହିଦେ, ମୋବାଇଲରେ କହିଦେ।
Hi friends.
ନାଇଁ, ତାର ମୁଡ୍ ନାହିଁ।
பாபா எப்படி பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க.
ଝୁଲୁ ଆତି ଝୁଲୁ ହେଇଯା କକା ଉପରେ, କକା ଉପରେ ଝୁଲୁ ଆତି ଝୁଲୁ ହେଇଯା।
தானா ஹாய் கோ.
ଗାଡ଼ି ଯାଉଛି, ପଳେଇଆ।
எயிட்டி எயிட்டி ஹாய் கோ. சாப்பிட்டீங்களான்னு சொல்கிறான்னா நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடியால சொல்கிறேன். எயிட் எயிட் ஹாய்.
ହାଇ କରିଦେ।
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
<laughs>
ஓ. ଗେଲ କଥା ପପି ଦେନା।
କ'ଣ?
எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அவனுக்கு பேசுறதுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். இன்றைக்கி பாருங்கள், கிளைமேட் கூட ஒரு மாதிரி இருக்குது, ஆனால் செம்மையாக இருக்குது. பட் இருந்தாலுமே இன்னுமே வேர்த்துட்டு தான் இருக்குது. இன்னுமே வேலை வந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நாளைக்கு வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப லென்த்தாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்காது இல்லையா? நாளைக்கு வீடியோ வந்து எவ்வளோ ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். Okay, bye bye.